வணக்கம் நண்பர்களே. கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் கடந்த 2019 பொதுத் தேர்தல் மற்றும் 2021இல் நடைபெற்ற இடைத்தேர்தல்களை விட இம்முறை குறைவான வாக்குகளே பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்துள்ள 2024 தேர்தலில் சட்டமன்ற தொகுதி வாரியாக பதிவான வாக்குகள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் மொத்தமுள்ள 15,57,915 வாக்குகளில் 10,19,752 வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. வாக்கு சதவீதப்படி பார்த்தால் 70.15% பதிவாகியுள்ளன. கடந்த 2021 மக்களவை இடைத்தேர்தலில் இத்தொகுதியில் 10,97,434 வாக்குகளும், 2019 பொதுத் தேர்தலில் 10,48,377 வாக்குகளும் பதிவாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன்படி பார்த்தால் இரண்டு தேர்தல்களையும் விட 2024 தேர்தலில் வாக்குகள் குறைவாக பதிவாகியுள்ளது தெரிய வந்துள்ளது. 2021இல் நடைபெற்ற இடைத்தேர்தலை விட 77,682 வாக்குகள் குறைவாக பதிவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலை பொறுத்தவரை கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் 2,05,931 வாக்குகளும், நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியில் 1,68,298 வாக்குகளும், குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் 1,72,684 வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலை பொறுத்தவரை கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் 2,05,931 வாக்குகளும், நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியில் 1,68,298 வாக்குகளும், குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் 1,72,684 வாக்குகளும் பதிவாகியுள்ளன. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 1,55,494 வாக்குகளும், பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில் 1,62,017 வாக்குகளும், கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் 1,55,328 வாக்குகளும் பதிவாகியுள்ளன. கடந்த இரண்டு தேர்தல்களை விட இத்தொகுதியில் குறைவான வாக்குகள் பதிவாகியுள்ளது அரசியல் கட்சியினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வாக்குப்பதிவு சதவிகிதம் குறைந்துள்ளதால் இத்தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற பரபரப்பான விவாதம் பொதுமக்களிடையே எழுந்துள்ளது.